பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் கடைசி வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவை குறித்து ஆ, இந்த வசனம் சொல்லுகிறது. இது என்னது? இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அற்புதங்களுக்கு பெயர் போனவராயிற்றே, அவர் அவர் அற்புதராயிற்றே. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் அற்புதங்கள் செய்ய முடியல? ஒருவேளை அவருக்கு வல்லமை குறைந்து விட்டதா, அல்லது அவரை காட்டிலும் ஒரு பெரிய சக்தி அங்கே இருக்கிறதா என்று சொல்லி நாம் கொ-, நாம் இந்த வார்த்தை கேட்டவுடனே குழம்பலாம். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை, அந்த அதிகாரத்தை கொஞ்சம் அதற்கு முன்ன சென்று நீங்க ஒரு நான்கு நான்கு ஐந்து வசனங்கள் நம்ம முன்ன போய் வாசிப்போம் என்று சொன்னால், ஏன் அங்கே ஆண்டவராக இயேசு அற்புதங்களை செய்ய முடியல, எங்கே, ஏன் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊராகிய, அவர் பெத்லகேமில் பிறந்தார். ஆனால் வளர்ந்தது பெத்லகேம் அல்ல, அவர் வளர்ந்தது நாசரேத்திலே. நாசரேத்திலே அவர் வளர்கிறார். அப்போ அவர் வளர்ந்தார். இப்பொழுது அவர் ஆண்டவருடைய, ஆ, கர்த்தர் தன்னுடைய பிதாவின் சித்தத்தை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். இப்ப என்ன நடக்குது? சில நாட்களுக்கு பின்பதாக அவர் மீண்டுமாக தான் வளர்ந்த ஊருக்கு வருகிறார். சில வருஷங்களுக்கு பின்பதாக. அப்ப அவர் வரும்போது அவருடைய சிந்தையில, என்னுடைய உடன் பிறந்தவர்கள், என்னுடைய சொந்தக்காரங்க, என்னுடைய பழகினவர்கள் அநேகர் அங்க இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் நன்மை செய்யணும், நான் அற்புதம் செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு சிந்தையோடு தான் ஆண்டவர் வந்திருப்பார். அப்படி அற்புதங்களை செய்ய வேண்டும் என்ற சிந்தையோடு வந்த ஆண்டவரால், ஆண்டவராக இயேசுவினாலே ஏன் அங்கே அற்புதங்களை செய்ய முடியவில்லை என்று சொன்னால், வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்குள்ளே இருந்த அவிசுவாசம். அவர்களுக்குள்ளே இருந்த இயேசுவை குறித்து அவர்களுக்கு விசுவாசம் இல்ல, அவிசுவாசம் இருந்தது. அவர்கள் அவிசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டாராம். அவர் செய்ய வந்த அற்புதங்களை அங்கே செய்ய முடியல. ஒரு சில அற்புதங்கள் மட்டும்தான் அங்கே நடந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் என்ன, இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசுவை தடுக்கக்கூடிய வல்லமை எதற்குமே கிடையாது. ஆனால் நான் ஒரு காரியத்தை நான் சொல்லுவேன், அவிசுவாசம் நம்முடைய நன்மைகளுக்கு தடையா இருக்கும். அது ஆண்டவரை தடுக்க முடியாது. ஆனால் நன்மை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நமக்குள்ளிருந்து தடை உண்டாக்க முடியும். கர்த்தரை தடுக்க முடியாதது. நமக்குள்ள தடை வந்துட்டா அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதே. அப்போ பிழை எங்க இருக்குன்னு சொன்னால் கர்த்தரிடத்துல இல்லை, நம்மிடத்தில் இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கிற அவிசுவாசம் தான் நம்முடைய நன்மைகளுக்கு, ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எனக்குள்ள உண்மையாய் ஆண்டவர் விரும்புகிற விசுவாசம் இருக்கிறதா, அல்லது அவிசுவாசம் இருக்கிறதா என்னுடைய வாழ்க்கையிலே? நான் முழுமையாய் கர்த்தரை விசுவாசிக்கிறேனா என்று சொல்லி நாம் பார்ப்போம். அநேக சந்தர்ப்பங்களிலே ஆண்டவராகிய இயேசு தன் சீஷர்களுக்கும் கூட இதே பாடத்தை கற்றுக் கொடுத்தார்.
ஏன் இப்படி பயப்பட்டீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லி ஆண்டவர் மார்க் நான்காம் அதிகாரத்திலே அந்த ப-, படகு சம்பந்தப்பட்டதான அந்த காரியத்திலே ஆண்டவராகிய இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். காற்றையும் கடலையும் அதட்டி சொல்லுகிறார், ஏன் நீங்க பயப்பட்டீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ளே அவிசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் அது கர்த்தர் நமக்கு நன்மையை கொடுக்காதபடிக்கு நமக்குள்ளிருந்து தடையை கொண்டு வரும். எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஸ்திரப்படுத்திக் கொள்வோம், நம்முடைய வாழ்க்கையை நாம் ஸ்தீ-, சீர்படுத்திக் கொள்வோம். ஆண்டவரே, என் நன்மைகளுக்கு தடையா இருக்கக்கூடியதான அவிசுவாசம் எனக்குள் இருக்கும் என்று சொன்னால் அதை என்னை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்ய முடியல. காரணம் என்ன? அவருடைய அவிசுவாசம். நாசரேத்துல இருந்ததான ஜனங்களுடைய அவிசுவாசத்தினால அவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையிலேயும் நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு எங்கள் மூலமா இந்த அவிசுவாசம் தடையை எங்களுக்கு உண்டாக்கி கொண்டிருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான அவிசுவாசத்தின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க. இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.